ஹாய் உறவுகளே, good morning all of you. காலையில் இட்லி ஊற்றியாச்சு கடைக்கு. சும்மா அளவாக ஊற்றி வச்சுக்கிறதுப்பா. பஞ்சாட்டம் இருக்குது இட்லி, பார்த்தோன்னே சாப்பிடணும் போல் இருக்குது. ஒரு 20 இட்லி ஊற்றி வச்சுக்குவேன், மறுக்கா வேணும்னா ஊற்றிக்குவேன். இதெல்லாம் சும்மா வில்லேஜ் ஏரியா, ஒன்றும் வியாபாரமெல்லாம் சரியாக இருக்காது. அளவான வேறு நான் ஒரு ஆள் இருக்கிறதுக்கு போதும். என்னமோ அப்படியே பொங்கு பொங்குன்னு அப்படியே வேலை செய்கிறதுக்கு சரியாக இருக்குன்னு வைங்க. வேலைக்கு கிளம்புறதுக்கு ஒரே ஆள்கிட்ட இட்லி சட்னி சாம்பார் வைக்கிறது, டீ போடுறது எல்லாத்துக்கும் நானே தான். அதனால் எனக்கு ரொம்ப சொன்ன மாதிரி வியாபாரம் ஆனாலும் என்னால் வேலை செய்ய முடியாது. அப்படியே லெவலாக வீட்டுக்கு மாதிரி ஏதோ 10-20 இட்லி ஊற்றி வைக்க யாராச்சும் கேட்டாங்கன்னா கொடுக்க, அதோடு சரிங்க. நம்மளுக்கு செய்கிறோமா அதோட 10-20 இட்லி எச்சா ஊற்றி வைக்கிறேன். இன்றைக்கி பருப்பு தான் போட்டுக்கிறோம். கத்திரிக்காய் சாம்பார் எப்படி கிடக்குது பாருங்க, கச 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 கசன்னு. இது ஒரு மத்தியானத்துக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணணும். ஏன்னா நாளைக்கு அமாவாசை கோயிலுக்கு போகணும். இது வயரெல்லாம் பிட்டு பிட்டாக கிடக்குது. கூட போடுறங்கிற பேரில் எல்லாத்தையும் வெட்டி வெட்டி வச்சுருக்கிறது, அதெல்லாம் ஓர்ஸ் பண்ணி வைக்கணும். எனக்கு தலையே சுற்றுது. இது என்ன இருந்தால் வேலை முடிப்பேன்னு எனக்கே தெரியல. பார்க்கலாம். கச்ச கச்சன்னு கிடக்குது பாருங்க. எப்படி முடிப்பேன்னு இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு பாருங்கள். பெட்டில் இருந்து எல்லாமே அலசி போடணும். ஏன்னா வானம் எல்லாம் அடுப்பு கிடுப்பு எல்லாமே தொடச்சி விடணும், ஒற்றை அடிக்கணும். பார்க்கலாம், கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன். இது 3 பீரோ இருக்குது அம்மாவுக்கு. எதுக்குன்னு பார்க்குறீங்கன்னா, இந்த பீரோவில் வந்து பாத்திரம் தான் வச்சுருப்பேன். இந்த கும்மிக்கெல்லாம் போனால் புதுசு புதுசாக டிஃபன் பாக்ஸ் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க அன்பளிப்பாக. அதெல்லாம் வச்சுக்குவேன். இந்த தீபாவளி சீட்டு போடுறோமா, அது பலகாரம் புதுசு புதுசாக கொடுப்பாங்க. அதை நான் பாத்திரம் கொடுப்பாங்க, அதெல்லாம் எடுத்து வச்சுக்குவேன். 2 கொடுத்தா ஏதோ பாப்பாவுக்கு ஒன்று மருமகளுக்கு ஒன்று கொடுப்பேன். மிச்சம் இருக்கிறத எடுத்து வச்சுக்குவேன். அப்படி நீ அவங்களுக்கு தானே இதெல்லாம். சும்மா எல்லாம் மண் அடித்து கிடக்குதுங்க நோட்டு. இந்த பீரோவில் என்னோடய சேலையெல்லாம் வச்சுருப்பேனுங்க. என்ன சொன்னாலும் சரி, எனக்கு கொஞ்சம் சேலை பைத்தியமுங்க. என்ன ஆனாலும் சரி, நகை நட்டு மேலையெல்லாம் ஆசைப்பட மாட்டேனுங்க. 2 சேலை எடுத்து மாதத்தில் 2 1 எடுத்து சேர்த்துக்கிட்டே இருப்பேன். பாப்பா ஏதாச்சும் துணி வியாபாரம் பண்ணுச்சுன்னா 1 2 கொடுச்சுன்னா அதையும் வச்சுக்குவேனுங்க. கேமரா என்னமோ அங்கிட்டு இங்கிட்டு ஆடுதுங்க, என் சொன்னபடி கேட்க மாட்டேங்குதுங்க. பாருங்கள், மேலே இருக்கிறது பூரா பனாரஸ் பட்டு. அதெல்லாம் சும்மா ஒரு 500 600 கிடக்கிற பட்டு சீலையும் கல்யாணத்துக்கு கட்டுறது. அதுக்கடுத்து 300, அதுக்கப்புறம் 200, அந்த மாதிரி தகுதி வாரியாக அடுக்கி வச்சுருக்குறேன். இன்னொரு ஓரவில் அந்த இன்ஸ்கர்ட்டு அந்த அந்த மாதிரிலாம் அடுக்கி வச்சுக்கிறது. பிள்ளைங்க பேரன் பேத்தி வந்தால் அவங்க துணியெல்லாம் வைக்கிறதுக்கு ஒன்று வேணும்னு போட்டு அது அப்படியே எச்சு எச்சா அந்த பார்த்தா ஒரு ரூமுக்குள்ளே 3 வீரம் இருக்குது பாருங்க. எப்படின்னு பாருங்க. இப்படித்தான் பொழப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்குது பொழப்பு.
ஓர்ஸ் பண்ணவே முடியாது. கடை ரோட்டு மேலேயே ஆகி போச்சுங்களா, மண்ணான மண் அரிச்சிக்கிட்டு கிடக்குதுங்க. அப்படி பஸ்ஸு லாரி போச்சுன்னா மண் கச கச கசன்னு அலமாரி பேப்பரெல்லாம் உருவி எடுத்துகிட்டு மிக்சி கிரைண்டரெல்லாம் எங்கள் மச்சான் வாங்கினதுக்கு 30 வருஷம் ஆச்சுங்க. மச்சான் விட்டுட்டு போயிட்டார். இது மிக்சி கிரைண்டர் என் கூடவே இருக்குதுங்க. அவராவது போயிட்டார், நம்மளாவது கூட இருக்கலான்னு. இன்றைக்கி எங்கள் ஊர்லலாம் அவசரத்துக்கு உதவுறது அரிசியும் பருப்பு சோறு தானுங்க. இத்தனை வேலையில் எங்கே போய் சாம்பார் ரசம் வைக்கிறதுங்க? 2 பேர்த்துக்கு தானே. ஒரு 2 அண்ணன், ஒரு அண்ணன் ஒரு தம்பிக்கு கொடுக்கணும். எனக்கும் கொஞ்சம் சரின்னு ஒரு 1.5 டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்பு ஊற வச்சு விசுக்குன்னு அரிசியும் பருப்பு சாதத்தை தாளிச்சு விட்டுடலாம் அப்படின்னு போட்டு அதைத்தான் செஞ்சேனுங்க இன்றைக்கி. அவருக்கு எங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தவோ இன்னும் சாப்பிட்லைங்க. மணி 5 ஆக போகுது. இது நெல்லிக்காய் ஊறுகாய்ங்க. அது ஒரு துளி வச்சு அவங்க 2 பேர்த்துக்கு கொடுத்துட்டேன். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க அவசரத்துக்கு. வேலை பாருங்க, கரெக்டாக வேலை முடியையில் மணி 5 மணி. காலையில் 5:10 மணிக்கு ஆரம்பித்தது. டிஃபன் வேலையை முடிச்சுட்டு பாத்திரமெல்லாம் விளக்கி எல்லாம் ஒற்றை அடித்து வலிச்சு விட்டு, அடுப்பு தான் என்னோடய அடுப்பு, கிராமத்து அடுப்பு தான். அப்படியே டைல்ஸ் பளபளக்கிறது. கீழே 2 பலகையை வச்சு அது மேலே அடுப்பு வச்சுருக்கிறேன் பாருங்களேன். இதுதான் என்னோடய அடுப்பு. இதுவும் எங்கள் மச்சான் வாங்கி கொடுத்தது. 30 வருஷம் ஆகுது. அதுவும் சேர்ந்து என்னோடவே இருக்குது. இன்னும் பழசுக்கு புதுசுக்கு மாறல. எங்கள் ஊர்ல வீட்டுக்கார மச்சான்னு தான் கூப்பிடுவோங்க. இது வேறு ரேஷன் அரிசி பருப்பு தான். நல்ல பருப்பெல்லாம் வாங்க மாட்டேனுங்க. ரேஷன் பருப்பு வாங்கி சேர்த்தி வச்சுக்குவேன். அதிலே சாம்பார் சூப்பராக இருக்கும். இது வந்து மண்பானை. இது உப்பு புளி போட்டு வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, முறுக்கு தீந்துருச்சு. இதுதான் நம் கிச்சன் கேபினெட் பாருங்கள். அஞ்சரை பெட்டி உண்டியல் டப்பாவை வச்சு அறுத்து கத்தி கபடா எல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். 15 ரூபாய்க்கு ஸ்டாண்டு வாங்குறதுக்கு 15 ரூபாய்க்கு வச்சுருக்கிறேன். இந்த சாம்பார் தூள் அது இதுன்னு போட்டு வச்சுக்கிறது. இதுதான் ஸ்டாண்டு பாருங்கள். 15 ரூபா டப்பா. உங்களுக்கு இப்படி யூஸ் ஆச்சுன்னா டிப்ஸு பார்த்துக்குங்க. மேலே இருக்கிற மூடியை கழட்டிட்டா எல்லாம் கத்தி கபடாலாம் போட்டு வச்சுக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி எல்லாம் ஓர்ஸாக அடுக்கி வச்சாச்சு. இவ்வளோ தாங்க என்னோடய சமையலறை. இவ்வளோ நேரம் இதுக்கே இவ்வளோ நேரம் வேலை பிடிச்சிருச்சு. காலையில் ஒரு நேரம் கழுவி, இப்போ ஒரு 2 டப்பாச்சு மறுக்கா சாப்பாடு செஞ்சது அது இதெல்லாம் கழுவி இதை வாட்ரு can மூளைக்கு ஒன்று, மாலை மூளைக்கு ஒன்று எல்லாம் கழுவி 6-7 வாட்ரு can ஓர்ஸாக கழுவி வச்சோம்னா எதுக்கு ஒன்று யூஸ் ஆகும். புள்ள குட்டிக்கு வந்தால் ரெண்டை போட்டு போகுது, பிடிச்சிட்டு போகுது. இந்த வயர்கள் முதல் சுத்தம் பண்ணி வைக்கணும். கூட மையாலும் கூட போடுறது எங்கே பார்த்தாலும் வயராக கிடக்குது. இதுதான் ஒரே ரூமுக்குள்ளே தான் குண்டு சட்டியில் குதிரை ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். என்னோடய கோலம் பிடிச்சிருக்கான்னு லைக் பண்ணுங்கள். இவ்வளோதான்ப்பா வீடே. முன்னாடி கடையும் மலிச்சு விட்டாச்சு. நானும் ரொம்ப நாளாச்சு மயில் கோலம் போட்டு. பாருங்கள், மயில் மாதிரி தெரியுதா என்னென்னு பாருங்கள். தெரியலனா நான் மயிலுன்னு சொல்கிறேன்ல, அதை வச்சு கண்டுக்கங்க. இதுதான் நான் பலகாரம் போடுற இடம். முறுக்கு அதிரசமெல்லாம் பெரிய சிலிண்டர் தான் வச்சு போட்டுக்கிறது.
பாருங்கள், என்னோடய மயிலை பார்க்குறீங்களா? இதுதான் மயில். மயில் மாதிரி தெரியுதுங்களா, கோழி மாதிரி தெரியுதா? எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அம்மாவோட மயில் இவ்வளவு தான். எனக்கு இவ்வளோ தான் போட தெரியும். ரொம்ப நாளாச்சு ஒரு மயில் கோலம்னு போட்டு போட்டாச்சு. பாருங்கள், கடையும் எல்லாம் கழுவி வச்சாச்சு. ஒரு பட்டைக்கிட்டே போட்டால் காலையில் எழுந்திரிச்சு திடீர்னு எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கிற. நேற்று அதிரசம் கச்சாயமெல்லாம் போட்டு கொடுத்து அந்த அம்மா மக வீட்டுக்கு மெட்ராஸ் போகுதுன்னு, அப்புறம் இடையில சம்மந்தி வீட்டுக்கு வேணும்ன்றுச்சு. மறுக்கா ஒரு குடி ஊற வச்சுருக்கிறேன். இனி அதை ஊற வச்சு ஆட்டி எடுத்து போடணும். இன்னும் சாமி வரதுக்குள்ளே பூ போடணும், விளக்கு போடணும். அவ்வளோதாங்க. இது ஃப்ரிட்ஜு கொஞ்சம் பெருசாக இருக்குது. கடைக்கு மாவு கீது வச்சுக்கிறேன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும்னு வாங்கி போட்டேனுங்க. வாசல் திறந்தால் ரோடு. இதுதான் கரூர் மெயின் ரோடுங்க. ஆனால் மெயின் ரோடு தான் பேர். ஆனால் ஒன்றும் பஸ்ஸெல்லாம் பைபாஸில் போனதுனால வியாபாரமெல்லாம் கம்மியாயிடுச்சுங்க. ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே சுப்பக்கான வீடு மாதிரி வச்சுக்கிட்டு ரெண்டு டீயை போட்டுக்கிட்டு வச்சிட்ருக்குறேனுங்க. அவ்வளோதான். நம்மளால் பாடு வர்றதுக்கு முடியாது. 30 வருஷமாக அதில் அலைஞ்சாச்சு. இதுதான் விளக்கி கழுவுற இடம். தொட்டியில் தண்ணி ஊற்றி வச்சு அப்பப்போ கழுவிக்குவேன். வேப்ப மரம், மருதாணி எல்லாம் செடி தண்ணியெல்லாம் அதுக்கு போய்க்குங்க. அவ்வளோதான். இன்றைக்கி காலையிலேருந்து இதான் வேலை. இனி இது இல்லாமல் ஒவ்வொரு பக்கெட் துணி ஊறுது. துணி ஊற வச்சு போய் துவைச்சி போட்டு குளிச்சுட்டு வந்தால் மாவாட்டி முறுக்கு போட்டுட்டு படுக்கையில் மணி 10 ஆயிக்கும். இதுதான் என்னோடய வேலை. தினமும் அம்மா செஞ்சிட்ருக்கிறேன். அம்மா எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி. இது என்னோடய மிஷின், தையல் மிஷின். என்னோடய ப்ளவுஸ் எல்லாம் நானே தைச்சிக்குவேன். இது வேறையா அப்படின்னு நினைக்காதீங்க. என்னோடய ப்ளவுஸ் யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டேன், நானே தைச்சிக்குவேன். மெரிட்டு பெரிய மிஷினு. அது அப்பப்போ ஏதாவது ஒன்றுன்னா ஓட்டை உடசல் அடைக்கிறதுக்கு நம்ம அங்கேயும் இங்கேயும் தூக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் மிஷினு எப்போவுமே 10 வருஷம் ஆச்சுங்க வாங்கி. அது வாட்டில் நல்லா தைக்கும் எனக்கு. அவ்வளோதான். முடிஞ்சது லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அன்பு.